ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன போயிட்டுருக்குன்னு பார்க்கலாம். ஸ்ருதிகா, ரஜித், சாஹத், அதே மாதிரி யாமினி, ஸோ இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. யாரை பற்றின்னு பார்த்தீங்கன்னா கரண் கேங்கை பற்றி தான். இப்போ கரண் கேங்குன்னா மூணு பேர் தானே, ஷில்பா, கரண் அண்டு சும். ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இப்போ தெரியுதா யார் இதில் விளையாடுறான்னு சொல்லிட்டு. என்ன விஷயம்னா, நம்ம நேற்று எபிசோட்லேயே பார்த்துட்டோம். சண்டே மார்னிங் சும் என்ன பண்ணுறாங்க, பெட்ஷீட்லாம் எடுத்துன்னு போய் ஸ்ருதிகாவோட பெட்டில் போடுறாங்க. அப்புறமேட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இனிமேல் இங்கே தான் படுக்க போகிறேன்ப்பான்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்ருதிகா கூட தமாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க, நான் நிம்மதியாக படுத்துட்டு இருந்தேன், புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தேன், இப்போ நீ வந்துட்டியேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து சும் வரவே இல்லையா ஸ்ருதிகா கூட படுக்கிறதுக்கு. ஸோ ஷில்பாவும் கரணும் சும்மும் வந்து ஒரே பெட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க.
அந்த
டைமில் கரண் சொன்னார் ரொம்ப இமோஷ்னலாக, பாரு உன் ஃப்ரெண்டு உனக்காக தனியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கா அந்த மாதிரி. ஸோ சும்க்கு அது ஃபீல் ஆயிடுச்சு போல, ஐயோ என்னோட ஃப்ரெண்ட்ஸை விட்டு நான் எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரே பெட்டில் மூணு பேரும் படுத்து தூங்கிட்டாங்களாம். கேவலத்தின் உச்சகட்டம்னு சொல்லலாம். இதில் வேற இந்த ஷில்பா பாய்சன் சும்மையும் கரணையும் வந்து மகனும் மருமகளாவே நினைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்ருதிகா வந்து கூப்பிட்டாங்களா சும்மா, சும் நீ வந்து என் கூட படுன்னு சொல்லிட்டு. அவங்களா தானே வந்தாங்க, நான் இங்கே தான் படுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் வந்து எடுத்துகிட்டு போட்டுட்டு, அப்புறம் எதுக்கு கரண் கூடயே படுத்து தூங்கணும், எதுக்கு பேசாமல் இருந்திருக்கலாமே சும். இதுக்கு ஸ்ருதிகா எதுவுமே வந்து ரெஸ்பாண்ட் பண்ணல. ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சிச்சு என்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா அங்கே போய் கூப்பிடவும் இல்லை, அவங்க பண்ணு படுத்து தூங்கிட்டாங்க. ஸோ இப்போ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் எத்தனையோ நாள் வந்து தனியாக அந்த பெட்டில் வந்து உக்காந்துருப்பேன், வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ இதுங்க மூணும் வந்து பேசிகிட்டே இருக்கும், என்னை கொஞ்சம் கூட கன்சிடரே பண்ணதில்லை அந்த டைம்லலாம், அதாவது நல்லா இருக்கிற டைமில். ஸோ அப்போ வந்து ஸ்ருதிகாவும் சும்மும் தனியாக தானே தூங்குவாங்க. கரனுக்கு வந்து எப்படியும் டைரெக்டாக சொல்ல முடியாது, சும் நீ போவாத, அவகிட்ட பேசாத, அவகிட்ட தூங்காதன்னு. ஸோ அதுக்கு பதிலாக வந்து இமோஷ்னலாக, பாரு உங்கள் உன் ஃப்ரெண்டு வந்து அங்கே தனியாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு அந்த மாதிரி சேடாக சொல்லுவானா. இந்த அம்மா அதை கேட்டுட்டு, ஐயோ என் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தனியாக தூங்குறாங்களே, அதாவது இதுங்க ரெண்டுங்க, நான் இல்லைன்னா தூக்கத்தில் அவங்க பயப்படுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அந்த அம்மா வந்து அங்கேயே தூங்கிட்டாங்க. சும் முடியலை இதெல்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கூட ஸ்ருதிகாவை வந்து வில்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இந்த ஹிந்தி மக்கள். அப்படி என்னதான் ஸ்ருதிகா பண்ணாங்கன்னு தெரியல. கேவலமான விஷயம் பண்ணுறது அங்கே கரணும் சும்மும் அதே மாதிரி அந்த ஷில்பா பாய்சனும் இதுங்க மூணும் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த ஆடியன்ஸ் எதை பார்த்து சொல்கிறாங்கன்னு தெ தெரியல. ஸ்ருதிகா வந்து வில்லை அந்த மாதிரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க தனியாக விளையாடுறாங்க. சரி, அது தெரிஞ்சது தானே, தனியாக விளையாடுறவங்க தானே போட்டு நம்ம அடிக்க முடியும், அதனால தான் வந்து அடிச்சுனே இருக்காங்க. ஏதோ இந்த கரண் பயப்பில் ஒரு ஷோவில் வின்னர் ஆயிருக்கு கத்ரோன் கா கில்லாடின்னு சொல்லிட்டு ரெண்டு மாதம் முன்னாடி தான் முடிஞ்சிருக்கு போல். ஸோ அதில் வந்து நல்லா ஃபேன்ஸ் இருக்குது அவனுக்கு. அந்த ஃபேன்ஸ் தான் வந்து இப்போது சோஷியல் மீடியாவில் ஸ்ருதிகாவுக்கு எதிராக போஸ்ட் போட்டுட்ருக்காங்க. இதில் வேறு நம்ம ஆடியன்ஸை ஸ்ருதிகா என்ன பண்ணாலும் ஹிந்தி ஆடியன்ஸை வந்து திட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அவங்க ஆல்ரெடி வந்து கரனுக்காக தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ கரண் நீ எப்படியாவது விளையாடு, ஜெயிச்சுட்டு வா அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. அவங்களுக்கு என்ன எமோஷன்ஸ் இருக்குது? இண்டிவிஜுவலாக ஆடுற ஒரு கண்டஸ்டண்ட்டை போட்டு அடிக்கலாம், அதுவும் சவுத்துலேருந்து வந்தது தானே, அடித்தா பிரச்சனையே இல்லை, யார் கேட்க போகிறான்னு சொல்கிற ஒரு தைரியத்தில் தான் ஆடிட்டுருக்காங்க.
சரி, நம்ம
நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஸ்ருதிகா வந்து திருப்பி கண்டினியூஷன் சொல்கிறாங்க. அவள் வரலனா பிரச்சனையே இல்லை, நான் பாட்டுன்னு பெட்டில் வந்து அப்படியே நான் ஹாயாக தூங்குவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு.
ஸ்ருதிகா சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். ஸ்ருதிகா கிட்ட ஒரே ஒரு மிஸ்டேக் தாங்க இருக்குது. சும் எப்போ பார்த்தாலும் சும்மு சும்முன்னு சொல்லிட்டு போகிறாங்களே, அதை வந்து கட் பண்ணிவிட்டு கண்டுக்காமல் அவங்களுடைய விளையாட்டு விளையாடிட்டே இருக்கணும். ஸோ இதை மாதிரி பண்ணால் ஸ்ருதிகா வந்து சூப்பராக இருக்கும். அப்போ சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.